Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Prawn sixty five எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ப்ரானை நான் நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் ஒரு அரை லெமனை எடுத்திருக்கேன். அரை லெமனை வந்து ஃபுல்லாக பிழிஞ்சு விடல. நான் இன்றைக்கி அரை கிலோ Prawn எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு காவாசி லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஒரு காவாசி லெமன் தான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இப்போது ப்ரானுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே வந்து மல்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே வந்து பெப்பர் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே வந்து நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து கரம் மசாலா வந்து சக்தி கரம் மசாலா தான் எடுத்திருக்கேன். நான் எல்லா பவுடருமே வந்து வீட்டில் அரைப்பேன், அப்படி இல்லைன்னா சக்தி தான் வாங்கிப்பேன். இப்போது இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால வந்து அந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு முட்டை எடுத்து அதை உடச்சி வச்சுருக்கேன். அதோட ஒயிட்டை மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்படி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உடச்சி ஒயிட் மட்டும் வரல அப்படின்னா வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் இருக்க எல்லோவை மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தால் தனியாக வந்துடும். அப்புறம் இந்த ஒயிட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இன்னும் நான் சமைக்க ஆரம்பிக்கல, இனிமேல் தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து இதை பிசைஞ்சு வச்சுட்டா அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இதை பிசைஞ்சு வச்சுடுறது. இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ Prawn ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ ப்ரானை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Prawn sixty five வந்து சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. மசாலாலாம் எதுவும் உதிரல பாருங்கள் எண்ணெயில். ப்ரானை வந்து எப்பயுமே சீக்கிரமாக எடுத்துடணும், இல்லாட்டி வந்து ரப்பர் மாதிரி ரஃப்பாக ஆன மாதிரி ஆகிடும்.
இப்போது நம்மளோட Prawn ரெண்டாவது செட்டும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மசாலாலாம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மசாலாலாம் எதுவுமே உதறல பாருங்கள். இப்போது நம்மளோட Prawn sixty five சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.